கர்த்தரின் மேய்ப்பரின் சபை, Kodambakkam. Lord is my Shepherd Church in Kodambakkam.
எல்லாமே நீ தந்தது, எல்லாமே நீ தந்தது. என் வாழ்விலே என் இயேசுவே எல்லாமே நீ தந்தது. என் வாழ்விலே என் இயேசுவே எல்லாமே நீ தந்தது, எல்லாமே நீ தந்தது ஏசையா,
எல்லாமே நீ தந்தது.
எல்லாமே நீங்க தந்தது ஐயா, எல்லாமே நீ தந்தது,
ஏசையா,
எல்லாமே நீ தந்தது. வாழும் பூமி உறங்கும் இல்லம் உண்ணும் உணவு கல்வி செல்வம் கர்த்தாவே நீ தந்தது, காருண்யத்தால் வந்தது. கர்த்தாவே நீ தந்தது, காருண்யத்தால் வந்தது. தேவ பிள்ளையே, எல்லாமே என்னால வந்தது நீங்க நினைக்காதீங்க. வாழும் இந்த உலகத்தில் நம்ம வாழறதுக்கு தேவன் பூமியும் வானத்தையும் கொடுத்திருக்கிறார். நல்ல வீடை கொடுத்து, இதெல்லாம் என்னால இல்ல, காருண்யத்தால வந்து.
இயேசுவே.
என் வாழ்விலே என் இயேசுவே எல்லாமே நீ தந்தது.
கொடுக்கிறேன். இந்த நாளிலே பலிபீடத்திலே நிற்கத்தக்கதாக நீர் கிருபை பாராட்டினதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் அதற்கு கனத்துக்குரியவர்களாய் இருக்கிறோமா என்பதை நாங்கள் யோசித்து பார்க்கவும், எங்கள் வாழ்க்கையில் எங்களுக்கு கொடுத்த பெரிதான இந்த காரியத்தை நாங்கள் ஒரு நாளும் விட்டுவிடாதபடிக்கு எங்களுக்கு சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுதெல்லாம் சத்திய ஆவியானவரை குறித்து அநேகருக்கு சொல்லத்தக்கதாக இந்த பயணத்தில் தொடர்ந்து மகளை நடத்துங்க ஆண்டவரே. ஊனையும் கருக்கையும் வெவ்வேறாய் பிரிக்கிறவர், சத்தியத்தை கொண்டு அநேக ஜனங்களை திருப்ப போகின்றதற்காக மகளை இதோ தகப்பனே அநேகருக்கு முன்பாக இதோ வல்லமையாய் எடுத்து பயன்படுத்த போகின்ற கிருபைகளுக்காக கூடி ஸ்தோத்திரம். அன்பரின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆவியானவர் தொடர்ந்து நடத்துங்க. மகளை மறைத்து நீங்க வெளிப்படுங்க. மீட்பர் இரட்சகருமாகிய இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபம் கேளுங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Congratulations. God bless you.
ஜெபிக்கலாம். ஏசப்பா சோத்தரிக்கிறோம் ராஜா, சோத்தரிக்கிறோம் ஏசப்பா. எனக்கு ஒன்றும் தெரியாது ஏசப்பா, திக்கு நாவும் மந்த நாவும் உள்ள நபர் நான். ஏசப்பா என்னை மறைத்து நீங்கள் வெளிப்படுங்க, உம்முடைய பிரசன்னம் இங்கே வெளிப்படட்டும் ஏசப்பா. Praise Lord. Second time நான் வந்து மெசேஜ் எடுக்கிறேன், ரொம்ப பதட்டமாக இருக்குது. ஜோஷுவா ஃபஸ்ட்டு என் டைம் சொல்ல என்கிட்ட சொல்லும் போது நான் வந்து எடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். போய் நான் வந்து பாஸ்டர் ஐயா கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். ஆனால் வந்து ஒரு தடங்கல், நான் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை. அடுத்த நாள் நான் வந்து யோசனையே போகிறேன், ஏசப்பா நான் என்ன பேச போகிறேன்னு எனக்கு தெரியாது, நிஜமாலே எனக்கு தெரியாது, நான் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணல. ஒரு ஆட்டோவில் எல்ஷடாய், எல்ஷடாய்னா சர்வ வல்லவருடைய துணை அப்படின்னு அர்த்தம். இந்த வார்த்தையை வச்சு தான் நான் பேச போகிறேன், சர்வ வல்லவருடைய துணை. ஏசப்பா இதை வச்சு நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னு நான் இது பண்ணும்போது ஏசப்பா ஒன்று ஒன்றா எனக்கு காட்டினாரு. நிஜமாலே நான் வந்து அம்மா அப்பா எடுக்கும் போது ஒரு ஒரு டைம் யோசிப்பேன், இவங்கெல்லாம் எப்படி வந்து இவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறாங்க, தமிழே நம்மளுக்கு வந்து தகராறு, எப்படி இவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறாங்கன்னு சொல்லும் போது ஏசப்பா ஒன்று ஒன்றுத்தையும் அற்புதமாக ஒவ்வொரு வார்த்தையும் இவங்க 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 கூட கோ கோர்க்க முடியுமா அப்படிலாம் யோசிக்கிற அளவுக்கு எனக்கு காட்டினாரு. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எடுத்து வாசிப்போம். நியாயாதிபதிகள் நான்காம் அதிகாரம். இன்னைக்கு ரெண்டு சகோதரிகளை குறித்து நான் காட்ட போறேன். ஒருத்தவங்க குணசாலி, இன்னொருத்தவங்க புத்திசாலி. நாலாம் அதிகாரம் நியாயாதிபதிகள் ஐந்தாம் வசனம்.
அவள் எப்பிராயீம் மலைத்தேசமான ராமாவுக்கும் பெத்தேலுக்கும் நடுவில் இருக்கிற தெபொராளின் பேரீச்ச மரத்தின் கீழே குடியிருந்தாள். அங்கே இஸ்ரவேல் புத்திரர் வருஷத்திற்கு நியாய விசாரணைக்கு போவார்கள்.
யாரு? அவள் அவள் எப்ராயிம் மலை தேசமாகிய ராமாவுக்கும் பெத்தேலுக்கும் நடுவில் இருக்கிற தெபோரா, தெபோராவை குறித்து தான் நான் இன்னைக்கு பேச போறேன். எல்ஷடாயா தெபோரா, தெபோராக்கு ஏசப்பாவோட சர்வ வல்ல ஒரு துணை எப்படி தெபோராக்கு இருந்தது அப்படின்றது குறித்து தான் நான் பேச போறேன். அவ எப்படி ஒரு குணசாலி. தெபோரா என்றா சுறுசுறுப்புன்னு அர்த்தமா. அவ வந்து தேனை போல சுறுசுறுப்பா, தேன் எப்படி ஒவ்வொரு பூ பூக்கள் இருந்து அணியை எடுக்குதோ, அதாவது தேனை எடுக்குதோ, அந்த மாதிரி சுறுசுறுப்பு உள்ளவளா தெபோரா. தெபோரா தான் முதல் நியாயாதிபதி, அதாவது பெண் நியாயாதிபதி, பெண் தீர்க்கதரிசி, நாலாவது பெண் தீர்க்கதரிசி. அவ ஒரு குணசாலியும் கூட. தெபோரா என்ன பண்ணுவாளாம், தன்னோட நியாயாதிபதியாகிய இருக்க அந்த வேலையும் பார்ப்பாளாம். அவ வந்து தன்னோட வீட்டு பணிகளையும் அதை அதுக்காக தடை பண்ண மாட்டாளாம். தன்னோட வீட்டு பணிகளையும் அவர் வந்து கருத்தா அதாவது செய்வாளாம். அவளோட நியாயாதிபதி அவ நியாயம் விசாரிக்கணும், இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரிக்கணும். ஏன் இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரித்தா அப்படின்ட்டு கொஞ்சம் பார்க்கலாம். நியாயாதிபதிகள் ஒன்னாம் அதிகாரம் நாலாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம். சாரி, யெகூ மரணம் அடைந்த பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்பவும் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள். இஸ்ரவேல் புத்திரருக்கு இதே வேலை தான் நினைக்கிறேன். நான் படிக்கும் போதெல்லாம் எல்லாம் என்ன பண்றாங்க, ஒன்று விக்கிரகத்தை இது பண்றாங்க, இல்லை பொல்லாப்பான காரியத்தை செய்கிறாங்க. என்ன பொல்லாப்பான காரியத்தை செய்கிறாங்க? ரெண்டாம் அதிகாரம்.
ஆகையால் அவர்களை ஆத்சோரில் ஆளுகின்ற யாயின் என்னும் கானானியருடைய ராஜாவின் கையிலே விற்று போட்டார்.
ஆகையால் கர்த்தர்
அவர் அவனுடைய சேனாதிபதி சிசரியா என்னும் பேர். அவன் புற அவன் புற ஜாதிகளுடைய பட்டணமாகிய ஆசேக்கிலே குடியிருந்தான்.
போதும். ஆகையால் கர்த்தர் என்ன பண்ணாங்க, இஸ்ரவேல் ஜனங்களை அந்த ராஜா கையில என்ன பண்றாரு, விற்று போடுறாரு. இஸ்ரவேல் ஜனங்களை விற்று போடுறது கரெக்டா? ஏசப்பா வந்து நான் யோசிச்சேன், ஏன் ஏசப்பா ஒரு தடவை ரெண்டு தடவை மன்னிக்கலாமே இஸ்ரவேல் ஜனங்களை, ஏன் விற்று போடணும்? கானான் தேசத்து ராஜா கிட்டே என்ன பண்றாங்க, அவங்க என்ன பண்றாங்க, விற்று ஏசப்பா வந்து நீங்க போங்க, வேணாவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விற்று போடுறாரு. மூணாம் மூணாம் வசனம் படிக்கலாம்.
அவனுக்கு தொள்ளாயிரம் இரும்பு ரதங்கள் இருந்தது.
அவளுக்கு தொள்ளாயிரம் இரும்பு ரதங்கள் இருந்தது.
இஸ்ரவேல் புத்திரரை இருபது வருஷம் கொடுமையாய் ஒடுக்கினான்.
இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாம் கர்த்தர் கொடுப்பாரு. நம்ம என்ன பண்ணுவோம், திருப்பி பழைசே போயிட்டு பார்த்துட்டு நம்மளே என்ன பண்ணுவோம், திருப்பி அந்த ஏசப்பா ஏன் இப்படி செஞ்சீங்க எனக்கு, உங்களுக்கு கண்ணு இல்லையா? என்ன சொல்லுவோம், உங்களுக்கு கண்ணு இல்லையா ஏசப்பா, நான் உங்களை தேடினேன் தானே, உங்களுக்கு தசம பாகம் கொடுத்தேன் தானே, உங்களுக்கு கரெக்டாக சர்ச்சுக்கு வந்தேன் தானே, ஏன் எனக்கு இந்த நிலை? நம்ம எந்த நிலையில இருக்கோம்? இஸ்ரவேல் ஜனங்களை ஏசப்பா ஒவ்வொரு டைமும் எந்த கொடுமையிலேருந்தோ அக்கிரமத்திலேருந்தோ கடந்து போக வர செய்கிறார். ஆனா இஸ்ரவேல் ஜனங்க என்ன பண்றாங்க, திருப்பி தன்னுடைய பாவத்துல திரும்பி போறாங்க. ஸோ அதனால ஏசப்பா என்ன பண்றாரு, அவங்கள கானான் தேசத்தோட ராஜா கிட்ட விற்று போடுறாரு. நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம் படிக்கலாம்.
காலத்திலே லபிதோத்தின் மனைவியாகிய
அக்காலத்திலே லபித்தோத்தின் மனைவியாகிய
தெபொராள் என்னும் தீர்க்கதரிசியானவள்
தெபோரா என்னும் தீர்க்கதரிசியானவள் இஸ்ர
இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தாள்.
இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தாள்.
அவள் எப்பிராயீம் மலைத்தேசமான
போதும். ஏசப்பா என்ன பண்ணாரு? மூணு நியாயம் விசாரிக்கத்தக்க ஒரு ஆண்களை வைக்கிறாரு. ஆனா நான்காவதா ஒரு பெண். இவங்க ஒரு பெண், இவங்க தான் ஒரே பெண் தீர்க்கதரிசி, ஒரே பெண் நியாயாதிபதி. இதுக்கப்புறம் எல்லாரும் வந்தவங்க எல்லாமே ஆண் தான். இவங்க தான் ரொம்ப கிரேஸ்ஃபுல், அதாவது இவங்க ரொம்ப குணசாலியானவங்க. ஐந்தாம் அதிக ஐந்தாம் வசனம் படிக்கலாம்.
அவள் எப்படியான மலைதேசமான
அவள் எப்ராஹிம் மனதேசமான ராமாவுக்கும் பெத்தேலுக்கும் நடுவில் இருக்கிற
ராமாவுக்கும் பெத்தேலுக்கும் நடுவிலே இருக்கிற தெபொராளின் பேரீச்ச மரத்தின் கீழே
தெபோராளின் பேரித்த மரத்தின் கீழே குடியிருந்தாள்.
குடியிருந்தாள். அங்கே இஸ்ரவேல் புத்திரர் அவளிடத்துக்கு நியாய விசாரணைக்கு போவார்கள்.
அங்கே இஸ்ரவேல் புத்திரர் விசாரிக்க போவார்கள். அடுத்த வசனப்பா.
அவள் நப்தலியில் உள்ள கெதேசில் இருக்கிற அபினோகாமின் குமாரன் பாராக்கை வரவழைத்து, நீ நப்தலி புத்திரரிலும் செபுலோன் புத்திரரிலும் பதினாயிரம் பேரை கூட்டிக் கொண்டு தாபோர் மலைக்கு போக கடவாய் என்றும், நான் யாபீனின் சேனாதிபதியாகிய சிசெராவையும் அவன் ரதங்களையும் அவன் சேனையையும் கீசோன் பள்ளத்தாக்கிலே உன்னிடத்திற்கு வர இச்சித்தேன்.
அவள் நப்தலில் உள்ள கெரேசில் இருக்கிற ம் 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 ம்
அவனை உன் கையில் ஒப்புக் கொடுப்பேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிடவில்லையா என்றான்.
ம் போதும். அவ என்ன பண்றா? தெபோரா என்ன பண்றா? பாராக் பாராக் என்ன ஒரு மனுஷனை கூப்பிட்டு, நீ போ, யாருக்கு விரோதமா யுத்தம் பண்ணு, அந்த சேனாதிபதிக்கு விரோதமா நீ போய் யுத்தம் பண்ணு, ஏசப்பா உன் கூட இருப்பார் என்று சொல்லி சொல்றாரு. ஆனா பாராக் என்ன சொல்றாங்க தெரியுமா? எட்டாம் வசனம் வாசிக்கலாம். அதற்கு பாரா அதற்கு
என்னோட கூட வந்தால் போவேன், என்னோட கூட வரவிட்டால் நான் போக மாட்டேன் என்றான்.
நம்மளாம் என்ன பண்ணுவோம்? நம்மளாம் எங்கன்னா வெளியே போனா என்ன பண்ணுவோம்? நான் எங்கன்னா வெளியே போனால் என் தம்பிங்களை தேடுவேன். எந்த பெண்களும் எங்கள் அம்மாவை கூட மாட்டேன், எங்கள் அக்காவை கூட மாட்டேன், எங்கள் மாமியை யாருமே கூட மாட்டேன். நான் என்ன பண்ணுவேன்? என் தம்பிங்களை தான் தேடுவேன். ஆனால் இங்கே ஒரு பாராக் என்ன மனுஷன், ஒரு ஆண், அவன் என்ன பண்ணுறான்? நீ வந்தா தெபோரா, நீ வந்தா நான் போவேன், இல்லைன்னா நான் போக மாட்டேன். சரி, அடுத்த வசனம் படிக்கலாம்.
அதற்கு அவள், நான் உன்னோடு கூட நிச்சயமாய் வருவேன்
அதற்கு அவள், ஆமேன், நான் நிச்சயமாய் வருவேன்.
வருவேன்
அவ வந்து பைபிள்ல நான் ஏன் வரணும், நான் ஒரு தீர்க்கதரிசி நியாயாதிபதி, நான் ஏன் வரணும் அப்படின்னு யோசிக்கலாம்னா, நான் வரேன், கண்டிப்பா நிச்சயமா நான் வரேன். ஆனால்
ஆனாலும் நீ போகிற பிரயாணத்தில்
நீ போகிற பிரயாணத்தில் உண்டாகிற மேன்மை உனக்கு கிடையாது.
உண்டாகும் மேன்மை உனக்கு கிடையாது. கர்த்தர் சிசெராவை ஸ்திரீயின் கையிலே ஒப்பு கொடுப்பார் என்று சொல்லி
கர்த்தர் சிசெராவை ஒன்று சொல்லி தெபோரா எழுந்து
தெபொராள் பாராக்கோடு கூட கேதேசுக்கு போனான்.
ஆமென். இந்த இதை கரெக்டாக நோட் பண்ணி வச்சுருக்கோங்க. ஏ தெபோரா என்ன சொல்கிறாங்கன்னா, பராக் நீ என்ன வேணாலும் பண்ணு, நீ என்ன பண்ணாலும் தெபோரா அந்த ஸ்ரீ வந்து அந்த ஸ்ரீ தான் வந்து அவளை வந்து கொல்ல போகிறாங்க, நீ வந்து என்ன பண்ணாலும் அந்த மேன்மை உனக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து வாசிக்கலாம். அப்பொழுது பாராக்
செபுலோன் மனுஷரையும் நப்தலி மனுஷரையும் கேதேசுக்கு வரவழைத்து தன்னை பின் செல்லும் பதினாயிரம் பேரோடே போனான்.
ம் ம் ம்
தெபொராளும் அவனோடே கூட போனாள்.
ம்
கேனானியனான ஏபேர் என்பவன் மோசேயின் மாமனாகிய மொகாபின் புத்திரராய் இருக்கிற கேனியரை விட்டு பிரிந்து கேதேசின் கிட்டே இருக்கிற சானானீம் என்னும் கர்வாலி மரங்கள் அருகே தன் கூடாரத்தை போட்டிருந்தான்.
ம் ம் போதும்பா. பதினோராறு அதிகாரத்தில் கேனானியர் அப்படின்னு ஒரு மனுஷனை காட்டுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு அவங்களோட அதாவது அவங்களோட குரூப்பை விட்டு பிரிந்து இன்னொரு இன்னொரு இடத்துல வந்து கூடாரம் போடுறாங்க. அதாவது அவங்க கோத்திரத்தை விட்டே பிரிந்து இன்னொரு இடத்த வந்து கூடாரம் போடுறாங்க. எனக்கு ரோ ஒரே கொலாப்ஸ் ஆச்சு. ஏன் இந்த இந்த மனுஷனை இந்த அதிகாரம், அதாவது இது யுத்தம் நடக்க போகுது, யுத்தத்தில் என்ன நடக்க போதோ அதை பற்றி தான் நம்ம வந்து வாசிச்சுட்டே வரோம். ஆனால் இந்த மனுஷனை ஏன் காட்டுறாங்க? லாஸ்ட்டாக ஒரு ஆறு மணிக்கு கூட ஒரு மெசேஜ் போட்டேன் ஐயாவுக்கு, ஐயா எனக்கு ஒன்றுமே புரியல இந்த வசனம். ஆனால் அடுத்த வசனம் வாசிக்கும் போது இந்த ஏன் இந்த மனுஷனை காட்டுறாங்கன்னு தெளிவாக சொல்கிறாங்க. பன்னெண்டாம் அதிகாரம்,
அபினோகாமின் குமாரன் பாராக் தாபேர் மலையில் ஏறி போனான் என்று சிசராவுக்கு அறிவிக்கப்பட்ட போது சிசரா தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் இரும்பு ரதங்களாகிய தன்னுடைய எல்லா ரதங்களையும் தன்னோடு தன்னோடு இருக்கும் எல்லா ஜனங்களையும் புற ஜாதிகளின் பட்டணமாகிய ஆரோஸ் ஆரோசேத்திலிருந்து கீசோன் பள்ளத்தாக்கிலே வரவழைத்தான்.
அபினோகாமின் குமாரன். ம் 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 ம்
அப்பொழுது தெபொராள் பாராக்கை நோக்கி, எழுந்து போ, கர்த்தர் சிசராவை உன் கையிலே ஒப்புக் கொடுக்கும் நாள் இதுவே, கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்படவில்லையா என்றார்.
கையில். ஆமென். ம்
அப்பொழுது பாராக் அவன் பின்னாலே பதினாறாயிரம் பேரும் தாபேர் மலையிலிருந்து இறங்கினார்கள்.
ம் ம் ம்
கர்த்தர் சிசராவையும் அந்த எல்லா ரதங்களையும் சேனை அனைத்தையும் பாராக்குக்கு முன்பாக பட்டய கருக்கினாலே கலங்கடித்தார்.
ஆமென்.
சிசரா ரதத்தை விட்டு
போதும் போதும். கர்த்தர் என்ன பண்றாரு? சிசரா கையில சிசராவை என்ன பண்றாரு? பாராக் கிட்ட ஒப்பு கொடுக்கிறாரு. பாராக் என்ன பண்றான்? அவங்க ரதங்களை எது எத்தனை ஆயிரம்? பதினாறாயிரம் ரதங்களையும் யார்கிட்ட? பாராக்கிட்ட கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறாரு. தெபோரா வந்து அவங்களுக்கு என்ன பண்றாங்க? தைரியம் சொல்லி அனுப்புறாங்க, நீ போ, கர்த்தர் உன் கூட இருப்பார், சர்வ வல்ல ஒரு துணை உன் கூட எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. பாராக் வந்து சிசராவை அவங்களோட சேனையும் அழித்து போடுறாங்க. அடுத்த வசனம் வாசிக்கலாம், பதினாறு.
கால்நடையாய் ஓடிப்போனான். ரதங்களையும் சேனையும் புறஜாதியுடைய ஆசேத்துக்கும் துரத்தினான். சிசெராவின் சேனையெல்லாம் பட்டய கருக்கினால் விழுந்தது, ஒருவன் மீதியாய் இருக்கவில்லை.
ஆமென்.
சிசெரா கால்நடையாய் கனானியனாகிய
போதுமா? பதினாறு திரும்பி வாசிங்க. பதினாறு.
பாராக் ரதங்களையும் சேனையும் புறஜாதியுடைய ஆசோத் மட்டும் துரத்தினான்.
பாராக் ரதங்களையும் சேனையையும் ஆசோத் மட்டும் துரத்தினான்.
சிசெராவின் சேனையெல்லாம் பட்டய கருக்கினால் விழுந்தது, ஒருவனும் மீதியாய் இருக்கவில்லை.
பட்டய கரக்கினால் விழுந்தது. ஆமென். ஒருவனும் தெபோரா என்ன சொன்னா? உன் கையில ஒப்பு கொடுப்பேன், ஆனா இந்த மேன்மை உனக்கு கிடையாது அப்படின்னு சொன்னா. ஆனா இங்க பார்க்கும்போது என்ன பண்றாங்க? ஏசப்பா பட்டைய கறக்குனால் ஒருத்தனும் மீதி இல்லாம அவரை வந்து அழித்து போடத்தக்க கிருபை செய்யறாரு. இப்ப சிசரா யார் சாவலைன்னா பதி
சிசரா கால்நடையாய் கனானியனாகிய ஏபேரின் மனைவியாகிய
சிசரா கால்நடையாய். இந்த கெனானியன் யாருன்னு தெரியுதா? பதினோராவது அதிகாரத்துல வாசிக்கலாமா திருப்பி?
கனானியன் ஏபேர் என்பவன் மோசேயின் மாமனாகிய ஓபேத்தின் புத்திரனாய் இருக்கிற கெனானியரை விட்டு பிரிந்து
ம் அவன் விட்டு பிரிந்து ஒரு கூடாரம் போடுறான். எங்கன்னா அந்த யுத்தம் நடக்குது, கொஞ்சம் தூரத்திலே அவன் என்ன பண்றான்? ஒரு கூடாரத்தை போடுறான். திருப்பி வாசிக்கலாம் பதினேழுப்பா.
சிசரா கால்நடையாய் கனானியனாகிய ஏபேரின் மனைவியாகிய யாகேலுடைய கூடாரத்திற்கு ஓடி வந்தான்.
யாகேல் தான் அடுத்த டாபிக். யாகேல் வந்து யாரு? புத்திசாலி. இப்போ குணசாலி யாரை பார்த்தோம்? தெபோரால. இப்போ புத்திசாலி. ஏன் அவங்க புத்திசாலின்னு நான் சொல்றேன்? பதினேழு திருப்பி வாசிக்கலாம்பா.
சிசெரா கால்நடையாய் கேனியனான ஏபேரின் மனைவி யாகேலுடைய கூடாரத்துக்குள் ஓடி வந்தான். அப்பொழுது யாபீன் என்னும் ஆசோரின் ராஜாவுக்கும் கேனியனான ஏபேரின் வீட்டுக்கும் சமாதானம் உண்டாயிருந்தது.
ஆ போதும். இவங்களுக்கும் இந்த யுத்தத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவங்களுக்கும் அவங்க வந்து எதிரியும் கிடையாது. சிசரா வந்து எதிரியும் கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சமாதானம் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா பதினெட்டு
யாகேல் வெளியே கொண்டு போய், உள்ளே வாரும், என் ஆண்டவனே, என் அண்டை உள்ளே வாரும், பயப்படாதேயும் என்று அவனோடே சொன்னாள்.
யாகேல் வெளியே ம் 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 அவ என்ன பண்றா?
அப்படியே
போய் பரிதாபமா நீங்க வாங்க, யாரு நீங்க உள்ள வாங்க, என் ஆண்டவனே நீங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்றா. பயப்படாதேயும் என்று
அவளோடே சொன்னாள்.
அவளோடு சொன்னான்.
அப்படியே அவன் அண்டை
அப்படியே அவன் அண்டை கூடாரத்தினுள்ளே வந்தபோது அவனை ஒரு சமுக்காலத்தினாலே மூடினாள்.
கூடாரத்தில் உள்ளே வந்தபோது அவனை ஒரு சமுக்காளத்தினாலே மூடினாள்.
சமுக்காலனா சாக்கு தானே ஐயா?
மேட்டு. ஓகே, மேட்னால மூடி போடுறா. தொடர்ந்து வாசிக்கலாம்பா.
அவன் அவளை பார்த்து, குடிக்க எனக்கு கொஞ்சம் தண்ணீர் தா,
அவன் அவளை பார்த்து, குடிக்க கொஞ்சம் தண்ணீர் தா, தாகமாய் இருக்கிறேன் என்றார்.
தாகமாய் இருக்கிறேன் என்றான்.
அவள் பால் துருத்திய
அவள் பால் துருத்தியை திறந்து
அவன் பால் துருத்தியை துறந்து அவனுக்கு குடிக்க கொடுத்து திரும்பவும் அவரை மூடினான்.
அவனுக்கு குடிக்க கொடுத்து திரும்பவும் அவனை மூடினாள்.
அவன் என்ன பண்றானா, தண்ணி கேட்குறான்.
அப்பொழுது அவன்
அவன் என்ன பண்றா, பால் கொடுக்குறான். நம்ம கூட என்ன பண்ணுவோம், சாவத்துக்கு முன்னாடி பால் கொஞ்சம் ஊற்றும். எங்கள் தாத்தா ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க. அப்போ வந்து ரொம்ப அவங்க பா அவங்க தங்கச்சி மேலே ரொம்ப ஏக்கமாக இருந்தார் போல். லாஸ்ட்டாக அவங்க பால் ஊற்றணும்னு தான். ஸோ அந்த மாதிரி அவன் என்ன பண்ணுறா, தண்ணி கொடுக்காம ஃபஸ்ட்டு இவங்க மொ இவங்க கிட்ட இருந்தா நம்ம முறைமையாக கற்றுக்கணும் போல. எல்ஷடாய் எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். எல்ஷடாய் எந்த துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். என் எல்லா நன்மைகள் என் வாழ்வில் செய்திரே. இருபது வாசிப்போம்.
அப்பொழுது அவன்
இல்ல பத்தொன்பது வாசிங்க.
அவன் அவளை பார்த்து, குடிக்க எனக்கு கொஞ்சம் தண்ணீர் தா, தாகமாய் இருக்கிறேன் என்றான்.
அவன் அவளை பார்த்து, குடிக்க கொஞ்சம் தண்ணி தா, தாகமாய் இருக்கிறேன் என்றார்.
அவள் பால் துருத்தியை திறந்து
அவ பால் துருத்தியை திறந்து அவனுக்கு குடிக்க கொடுத்து திரும்பவும் அவனை மூடினாள்.
அவனுக்கு குடிக்க கொடுத்து திரும்பவும் அவனை மூடினாள். அப்பொழுது அவன், நீ கூடார வாசலே நின்று
அப்பொழுது அவன், நீ கூடார வாசலிலே நின்று யாராவது ஒருவர் வந்து
யாராவது ஒருவர் வந்து இங்கே யாராகிலும் இருக்கிறார்களா என்று உன்னிடத்தில் கேட்டால் இல்லை என்று சொல் என்றான்.
கேட்டால் இல்லை என்று சொன்ன என்றால் நம்ம சொல்லுவோமா? நம்மளுக்கும் அவங்களுக்கும் ஒன்றும் பகலாம் இல்லை, ஏதோ ஒரு சண்டை நடக்குது, நம்ம வந்து ஒருத்தவங்களை ஒழிச்சு வச்சுன்னு இருக்கோம். வந்து கேட்டால் இல்லைன்னு சொல்லுவோமா, இருக்காங்கன்னு சொல்லுவோமா? இல்லைன்னு தானே சொல்லுவோம். சரி, வாசிக்கலாம். இருபத்தி ஒன்று.
பின்பு ஏபேரின் மனைவியாகிய
பின்பு ஏபேரின் மனைவியாகிய ராகேல் ஒரு கூடார ஆணியை எடுத்து தன் கையிலே சுத்தியை பிடித்து கொண்டு மேலே அவன் அண்டையிலே வந்து அவன் நெற்றியிலே
யாகேல் ஒரு கூடார ஆணியை எடுத்து கையிலே சுத்தியை பிடித்துக் கொண்டு மெல்ல அவன் அண்டையில் வந்து அவன் நெற்றியிலே அந்த ஆணியை அடித்து போட்டார்.
அவன் ஆணியை அடித்து போட்டார். கை அது உருவி போய் ததை தரையிலே புதிந்தது.
அது உருவி போய் தரையிலே புதைந்தது. அப்பொழுது ஆயத்தமாய் தூங்கின அவன் செத்து போனான்.
அப்பொழுது ஆ அவன் செத்து போனான். கைகளை தட்டி தேவ தரிசனம் அங்க நிறைவேறிற்று. இது எங்க சொல்றாங்க? தீர்க்க தரிசனமா தெபோரா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? எட்டாம் அதிகாரம்.
அவர், நான் உன்னோடு கூட நிச்சயமாய் வருவேன், ஆனாலும் போகிற பிரயாணத்தில் உண்டாகுகிற மேன்மை
அது நிச்சயமாய் வருவேன், ஆனாலும் நீ போகிற பிரயாணத்தில் உண்டாகிற மேன்மை உனக்கு கிடையாது.
உனக்கு கிடையாது.
கர்த்தர் சிசராவை ஒரு ஸ்திரீயின் கையிலே ஒப்பு கொடுப்பார். கொடுத்தாரா? இருபத்தி ஒன்னாம் அதி இருபத்தி ஒன்னாம் வசனம் வாசிக்கலாம். பின்பு ஏபேரின் மனைவியாகிய ராகேல் ஒரு கூரார ஆணியை எடுத்து தன் கையிலே சுத்தியை பிடித்து கொண்டு வெள்ளே அவள் அண்டையிலே வந்து அவள் நெட்டியிலே பட்டுன்னு போட்டுட்டு இருக்கா.
ஏபேரின் மனைவியாகிய ராகேல் கூடார ஆணியை எடுத்து தன் கையிலே சுத்தியை பிடித்துக் கொண்டு வெளியே அவன் அண்டையிலே வந்து அவன் நெற்றியிலே அந்த ஆணியை அடித்து போட்டாள்.
அதனால்தான் செத்துட்டு இருக்காரு. சரி, நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? ஏன் அவ புத்திசாலின்னு நான் சொல்றேன். நம்மள என்ன பண்ணுவோம்? ஒரு கத்தி தேடுவோம். நம்ம என்ன பண்ணுவோம்? வீட்டுல இருக்கிறத ஏதாவது கல்லு கிடைக்குமா பெருசா அப்படின்னு. அவ என்ன பண்றா? டக்குன்னு என்ன பண்ணிருக்கு, வெளியே போனோடனே ஆஹ் அந்த கூடார ஆணி இருந்திருக்கு, உடனே எடுத்து பட்டுன்னு போட்டு சாவடிச்சிட்டு இருக்கா. அவன் என்ன அவன் என்ன நினைச்சிருப்பான்? பாராக்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம் நம்ம, நம்ம இனிமே என்ன பண்ணலாம், உயிரோட இருக்கலாம். ஆனா யார் கையால? ஒரு பொண்ணு கையால சாவோன்னு அவன் நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டான். இருபத்தி ரெண்டு வாசிக்கலாமா?
பின்பு சிசெராவை தொடுகிற பாராக் வந்தான்.
பாராக் வந்தான்.
அப்பொழுது யாகேல் வெளியே அவனுக்கு எதிர்கொண்டு போய்,
அப்பொழுது யாகேல் வெளியே அவளுக்கு எதிர்கொண்டு போய், வாரும், நீ தேடின மனுஷன் மனுஷனை உனக்கு காண்பிப்பேன் என்று சொன்ன.
வாரும், நீ தேடுகிற மனுஷன் மனுஷனை உமக்கு காண்பிப்பேன் என்று சொன்னார்.
நம்மளுக்கும் அவங்களுக்கும் எந்த சண்டையும் இல்லை, நம்ம சாவடிப்போமா அவங்கள? இந்த லேடிக்கு எவ்வளோ தைரியம் பாருங்க. சாவச்சிட்டு வெளியே வந்து நின்று பாரா கேட்டு சொல்கிறா, வா உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிருக்கேன். என்ன பண்ணுறேன்? உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிருக்கேன், உள்ளதான் சிசரா இருக்கா, போய் எடுத்துட்டு போ. என்ன சொல்கிறா? சிசரா உள்ளதான் இருக்கா, உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிருக்கேன். இருபத்தி ரெண்டு பாருங்க, திருப்பி வாசி.
பின்பு சிசெராவை தொடருகிற பாராக் வந்தான்.
ம்
அப்பொழுது யாகேல் வெளியே அவனுக்கு எதிர்கொண்டு போய், வாரும், நீ தேடுகிற மனுஷனை உமக்கு காண்பிப்பேன் என்று சொன்னார்.
ம் ம் ம்
அவன் அவளிடத்திற்கு வந்தபோது, இதோ சிசெரா செத்து கிடந்தான்.
ம் இதோ சிசரா செத்து கிடந்தான்.
ஆணி அவன் நெற்றி பொட்டியில் அடித்திருந்தது.
ஆணி. ஆமென். இருபத்தி மூணு.
இப்படி தேவன்
இருவ இப்படி தேவன் அந்நாளிலே கானானின் ராஜாவாகிய யாப்பினை
அந்நாளிலே கானானியரின் ராஜாவாகிய யாபீனை இஸ்ரவேல் புத்திரருக்கு தாழ்த்தினார்.
ஆமென். என்ன பண்ணாரு? சர்வ வல்ல ஒரு தேவன் யார் யாருக்கு துணையா இருந்தார்? தெபோராக்கு, பாராக்குக்கு, அப்புறம் யாகேல் இந்த புத்திசாலிக்கும் துணையா இருந்திருக்காரு. நம்மளும் என்ன பண்ணோம்? தேவனுக்கு பயந்து இருந்தா நம்ம கூட ஏசப்பா என்ன பண்ணுவாரு? துணையா இருப்பாரு. இல்லைன்னா என்ன பண்ணுவாரு? யார்கிட்டனா என்ன பண்ணுவாரு? நம்மள விற்று போற்றுவாரு. நம்மளும் தெபோரா மாதிரி குணசாலியாவும் இந்த புத்திசாலி மாதிரி யார் யாகேல் மாதிரி புத்திசாலியாவும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய வாழ்க்கை பணத்துல சர்வ வல்லவருடைய தேவனை நம்ம துணையா இருந்தோன்னா நம்மளோட வாழ்க்கையும் குணசாலியாவும் புத்திசாலியாவும் இருக்கும். ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போமா? ஏசப்பா சோத்தரிக்கிறோம் ராஜா, சோத்தரிக்கிறோம் ஏசப்பா. இந்த நல்ல வேலைக்கா நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. இந்த வேலையில என் கூட துணையாய் நின்றீரே, அதுக்கா நன்றி செலுத்துகிறேன். கருத்துல ஒப்பு கொடுக்குறேன். பாதுகாத்து வழி நடத்துங்க இயேசு நாம பிதாவே, ஆமென்.
சோத்திரங்க தாவே, சோத்தரிக்கிற ஐயா, எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலையில கூட கர்த்தாவே சப்பா, இந்த உலகத்துல வாழுற நாங்கள் புத்திசாலியா செயல்படுகிறோமா, குணசாலியா செயல்படுகிறோம் ஐயா? எங்களை நாங்களே ஆராய்ந்து பார்க்க தெய்வம் உதவி செய்வீராக. தெபொராள் ஆண்டவரே அவளுடைய ஸ்தானத்திலே இசப்பா குணசாலியாய் நின்றாள் ராஜா. யாகேல் ஆண்டவரே அவளுடைய ஸ்தானத்திலே ஆண்டவரே புத்திசாலியாய் நின்றாள் ஐயா. இன்றைக்கு நாங்கள் யாரை போல் இருக்கிறோம் சுவாமி? நீங்க எங்களோடு கூட இருப்பதனால்தான் புத்திசாலியாக இருந்தாலும் குணசாலியாக இருந்தாலும் ஆண்டவரே நீர் வெளிப்படுகிறவராய் இருக்கிறீர். நாங்கள் ஞானம் இல்லாதவர்கள் ஐயா. ஆண்டவரே, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுவாள் என்று வார்த்தையின் பிரகாரம் ஆண்டவரே இன்றைக்கு ஐயா எங்கள் வீடுகளை கட்டி கொண்டிருக்கிறீர், பிள்ளைகளை எழுப்பி கொண்டிருக்கிறீர். அதற்காக நன்றி ராஜா. செய்தி கொடுத்த மகளை ஒப்பு கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவர் இன்னும் நடத்துவீராக இசப்பா. இன்று ஒரு நாள் மாத்திரம் ஆண்டவரே உம்மை தியானிக்காதபடிக்கு ஒவ்வொரு நாளும் புத்திசாலியாய் குணசாலியாய் தியானிக்கத்தக்கதாய் தெய்வம் உதவி செய்யுங்க. வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தலும் துணையும் பாதுகாப்பு சமாதானம் இப்போதும் எப்போதும் சதா காலங்கள் நம்மோடு அநேக பரிசுத்தவான்களோடு கூட இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.